அதிகாலையில் அன்பருடன்.
ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. பிரியமானவர்களே, யோவான் பதினான்காம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்தில் நாம் கவனிக்கும் பொழுது அங்கே வசனம் இப்படியே சொல்லுகிறது, என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்கிற கிரியைகளை தானும் செய்வான், இவைகளை பார்க்கிலும் பெரிய கிரியைகளை செய்வான் என்று. பேதுரு கர்த்தராகிய இயேசுவை மறுதலித்தான். கர்த்தராகிய இயேசு மரித்த பின் மீன் பிடிக்க திரும்பிச் சென்ற முதல் நபர் அவரே. ஆனால் பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் பெற்ற பின்பு அவன் முற்றிலும் மாற்றப்பட்ட ஒரு மனிதனானான். பரிசுத்த ஆவியின் வல்லமை அவனுக்குள் ஒரு அற்புதத்தை நடப்பித்தது. சொல்ல போனா மிகவும் வியக்கத்தக்க கிருபையை பேதுருவின் ஊழியத்துல நாம பார்க்க முடியுது. திரளான புருஷர்களும் ஸ்திரீகளும் பிணியாளிகளை படுக்கையின் மேலும் கட்டிலின் மேலும் கிடத்தி பேதுரு நடந்து போகையில் அவனுடைய நிழலாகிலும் அவர்களில் சில பேர் அவர்கள் மேலே படும்படிக்கு அவர்களை வெளியே வீதிகளில் கொண்டு வந்து வைத்தார்கள். வைத்தவர்கள் எல்லாரும் குணமாக்கப்பட்டார்கள் என்று சொல்லி வாசிக்கிறோம். உண்மையில அப்படிப்பட்ட அற்புதம் முன்பு ஒருபோதும் நிகழ்ந்ததில்லை. படுக்கையில் கிடந்த பிணியாளிகள் சுகமாவதற்கு பேதுருவின் நிழல் அவர்கள் மீது படுவதே போதுமானதாய் இருந்தது. வீடுகளோ மண்டபங்களோ போதுமானதாக இல்லாத அளவிற்கு அவனை நாடி வந்த ஜனத்திரள் அவ்வளவு அதிகமாக இருந்தது. பிணியாளிகளை வீதிகளில் கொண்டு வந்து வைக்க வேண்டியதாயிற்று. அவர்கள் எல்லாரும் குணமாக்கப்பட்டார்கள். கர்த்தராகிய இயேசு இவ்வுலகில் ஜீவித்த நாட்களில் அவரது வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டு அதன் மூலம் சுகம் பெற்றவர்கள் உண்டு. ஆனால் எவரேனும் அவரது நிழல்பட்டு சுகம் பெற்றதாக நாம் வாசிக்கவில்லை. ஆம், கர்த்தராகிய இயேசு தாம் இப்பூமியில் இருந்தபோது செய்ததை காட்டிலும் மேன்மையான கிரியைகளை பேதுருவின் மூலமாக அவர் செய்தார். பரிசுத்த ஆவியின் வல்லமையினால் கர்த்தருடைய கிருபையானது ஒரு நபருக்குள்ளும் அந்நபர் மூலமாகவும் எத்தனை அற்புதங்களை செய்யக்கூடியதாய் இருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் சொன்னார், என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்கிற கிரியைகளை தானும் செய்வான், இவைகளை பார்க்கிலும் பெரிய கிரியைகளை செய்வான் என்று சொல்லி ஆண்டவரை விசுவாசித்த பேதுரு வாழ்க்கையில இப்படிப்பட்ட மகிமையான காரியங்கள் நடந்தது என்று சொன்னார். அவரை விசுவாசிக்கிற உங்களுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் அப்படி செய்வார். விசுவாசியுங்கள், கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார், உங்கள் மூலமாய் செய்வார். நீங்க அதை பார்ப்பீங்க, நிச்சயம் நடக்கும். நம்பிக்கையோடு கூட இருங்க. கர்த்தர் நல்லவராகவே இருக்கிறார். ஆமென். God bless you.